இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, நீர் கொடுத்த இந்த வாழ்க்கைக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் செய்கிற நல்ல செயல்களுக்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக வாழ எங்களுக்கு அருள் தாரும். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், வாழ்க்கை என்னும் கொடையை பெற்றிருக்கிற நாம் கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழ வேண்டும் என்றும், இதோ இந்த வாழ்க்கை இறைவனால் கொடுக்கப்பட்டது, நிலையான வாழ்க்கைக்கு நாம் நம்மையே தயார் செய்ய வேண்டும் என்பதை விளக்குகிறது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், நற்செய்தியை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ கேடு என்று புனித சின்னப்பர் தன் வாழ்க்கையில் இறைவனுக்காக வாழ வேண்டும் என்றும் இறைவனின் நற்செய்தியை பரப்ப வேண்டும் என்பதை உணர்ந்ததை தெல்லம் தெளிவாக நமக்கு வெளிப்படுத்துகின்றது. நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து நற்செய்தியை போதிப்பது மட்டுமல்லாமல் பலரின் நோய்களை குணப்படுத்துகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பலர் வந்து சந்தித்து நோய்களிலிருந்து விடுதலை ஆகினர். இயேசு பேய்களை ஓட்டினார். ஆண்டவர் இயேசு இது மட்டுமல்லாமல் இரவு நேரங்களிலே இறைவனோடு ஜெபித்தார். குறிப்பாக விடியற்காலையில் தனிமையாக இருந்து இறைவனோடு ஜெபித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவன் நமக்கு பல்வேறு ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கின்றார். வாழ்க்கை என்னும் கொடையை பயன்படுத்தி நாம் நம்முடைய சொல்லாலும் செயலாலும் கிறிஸ்துவின் பணியை நிறைவாக செய்வோம். ஆண்டவரே இயேசுவே, நீர் எங்களை அழைத்த உமது மேலான கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் கொடுத்திருக்கிற திறமைகளை பயன்படுத்தி நாங்கள் நல்லதை சிந்திக்கவும் நல்லதை பேசவும் உம்மோடு உறவாடுகின்ற நபர்களாக, குடும்பங்களாக, ஜெபிக்கின்ற நபர்களாக வாழவும், அதன் மூலமாக நாங்கள் சக்தியை பெற்று மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக திகழ எங்களுக்கு தேவையான அருளை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களிடத்தில் யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களையெல்லாம் ஆசீர்வதியும், நோயாளிகளை ஆசீர்வதியும், குழந்தைகள் நல்ல முறையில் படிக்க அவர்களுக்கு ஞானத்தை தாரும், குடும்பங்களிலே அமைதி சமாதானம் நிலவ நீர் உதவி செய்யும், கஷ்டங்கள் தீர வழி செய்யும். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.